அனைவருக்கும் இனிய வணக்கம். மேச ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஏதாவது சண்டை, யாராவது உங்களையே வம்பு கிழக்கிறது, இப்படியே தான் வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்க எப்பவுமே நினைப்பீங்க, இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடலாமோ, இந்த வாழ்க்கைலாம் எதுக்குப்பா, முடியல, இதுக்கு மேல கஷ்டத்தை கொடுத்தா கடவுளுக்கு நான் என்னத்தை தான் சொல்ல, கடவுள் உண்மையாவே இருக்காரா இல்லையா, அவரு எனக்காக ஏதாவது செய்வாரா மாட்டாரா அப்படின்னு குழம்பிக்கிட்டே இருப்பார்கள் இந்த மேச ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய ராசி அதிபதியாக முருகப்பெருமான் அமைந்திருக்கிறார். ஆனாலும் கூட இவங்களுடைய வாழ்க்கையில படாத துன்பங்கள் தான். நிம்மதின்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. என்னடா வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நான் வாழணுமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையானு அவங்களுடைய மனசு வெந்து நூலாகி இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையவே வேணாம்ப்பா, முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ற அளவுக்கு போயிடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், மேசராசியுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் செல்வ பிரச்சனை தான் பல பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா அது இந்த செல்வ பிரச்சனை தான். இப்படிப்பட்ட செல்வ பிரச்சனையிலேருந்து வழி வரணும் அப்படின்னு இவங்க செய்யக்கூடியாத பரிகாரங்கள் கிடையாது, பல விஷயங்கள் கிடையாது. எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு பார்ப்பாங்க. ஆனா முன்னேற்றம் என்பது மட்டும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அமைவதே இல்லை. என்னங்க பண்றது, எங்களுடைய விதி இப்படித்தான் அமைஞ்சிருக்கு போல அப்படின்னு ரொம்ப நாள மனசுக்குள்ள போட்டு புழங்கிக்கிட்டு இருப்பாங்க எல்லாத்தையுமே. யாரிடமும் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லவும் மாட்டாங்க, சொல்றதுக்கான தைரியமும் வராது. அப்படியே கொஞ்சம் தைரியத்தை வள வச்சுட்டு சொன்னாலும் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒருத்தர் கூட மதிச்சு ஒரு நிமிஷம் கூட கேட்க மாட்டாங்க. இந்த மேசராசிக்காரன் என்னால இழுச்சு வாய் தான் அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்களுக்கு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய சொல் பேச்சும் யாரும் கேட்பதில்லை, இவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் யாரும் நிறைவேற்றி கொடுப்பதில்லை. இவங்களும் பல நாட்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு ஏறணும்ப்பா, வாழ்க்கையில நல்லா முன்னே வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா முன்னேற்றத்துக்கான எல்லா விஷயமும் செய்வாங்க, முன்னேற்றம் என்பதற்காக இவங்க நேரும் வழியில தான் செல்லணும்னு எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல இவங்களே அறியாம தப்பான பழக்க வழக்கங்கள் மூலியமா தவறான வழிகளில் சென்று தேவையில்லாத பிரச்சனைகளையும் சிக்கிப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வரணும், எப்படியாவது பிரச்சனைகள் இல்லாம வாழணும்ன்றது இவங்களுடைய மிகப்பெரிய ஆசை. ஆனா இவங்களுடைய ஆசை நிறைவேறுமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நிறைவேறிடாது. தினமும் தினமும் எதிர்பார்க்காத அளவுக்கு தினமும் கஷ்டம்தான், பிரச்சனை தான், சங்கடம் தான். எல்லாத்தையும் நீக்கி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு முயற்சி பண்ணாத நாள் இல்லை. ஆனா என்ன பண்றது, இவங்களுடைய வாழ்க்கை இப்படியே போயிடுச்சு. ஆனா இனி அதை பத்தி நினைச்சு கவலைப்பட வேண்டாங்க. அக்டோபர் 12க்கு பிறகு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது.
மேஷத்துல இனி செல்வ மழை தாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வ மழை பொழிய போகுது. எல்லா விதத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற போறீங்க. எல்லா பக்கம் இருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் அளவு கடந்து உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுது. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில விண்ணத்தொட போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயரத்திற்கு போவதற்கான நேர காலம் என்பது வந்துவிட்டது இந்த மேச ராசிக்கார அன்பர்களுக்கு. சரி, இப்போ உங்களுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போமா? உங்களுடைய வாழ்க்கையில உத்தியோகத்துல நீங்க இருக்கிறீங்கன்ற போது உங்களுடைய வேலையினுடைய கடமைகளை நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய மேலதிகாரிகள் பாராட்டுகள் பெறுவீர்கள். அரசு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்ற போது பதவி உயர்வு கிடைக்கும் அல்லது இடமாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்க மேல மதிப்புங்கிறது கூட போகுது. இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க எல்லாரும் உங்களை இழிவுபடுத்தி பேசுவது, மட்டமாக தட்டி பேசுவதுன்னு இருப்பாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு மதிப்புங்கிறது கூட போகுது. அது அரசு உத்தியோகம் மட்டும்தான் இல்லைங்க, எந்த உத்தியோகத்திலும் நீங்க வேலையை பார்த்தாலும் சரி உங்களுக்கான மதிப்பு கூடுவதற்கான நேரம் என்பது வந்துவிட்டது. இல்லைங்க, நாங்க வியாபாரம், சில்லறை வியாபாரம், இந்த மாதிரி மல்லிகை கடை போன்ற விஷயம் வச்சிருக்கோம், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா, சில்லறை வியாபாரிகளுக்கு இந்த மாத கட்டங்களில் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில லாபங்கள் கிடைக்க போகிறது. அதுவும் நீங்கள் காய்கறியை வச்சு நல்ல வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா நல்ல வியாபாரம் என்பது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு தரக்கூடிய நாட்கள் இப்போது அமைய போகுது. முக்கியமா எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வத்துல லாபம் பெறக்கூடிய காலங்கள் இருக்கு. தொழில் செய்றாங்க, நான் பெரிய இம்போர்ட் பிஸ்னஸ் பண்றேங்க, எங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் மாற்றம் இருக்குமானா, நீங்கள் பெரிய விஷயம் பெரிய விஷயங்களா பண்றீங்க அப்படின்ற போது புது முக நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைத்தது போல் எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். அதாவது புதிய அக்ரிமெண்ட் போடுறது அல்லது புதிய நபர்களுடைய கூட்டு சேர்ந்து வியாபாரம் தொழில் பண்றதுக்கான நேர காலங்கள் இப்போது உங்களுக்கு அமைகிறது. இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க பணத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடிய நேரமாக இப்போது இருக்கு. நீங்க எவ்வளவு பணத்தை செலவு செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கை நீங்க செலவு செஞ்ச பணத்தை விட பல மடங்கு வந்து சேர்ந்துரும். அதனால இந்த காலகட்டங்களை நீங்க பயப்படவே வேண்டாம். ஆனா ஒரு விஷயம் மேசராசிக்கார நண்பர்களே, உங்ககிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் செலவு செய்திடக்கூடாது. இப்போ உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா அதில் 20 ரூபாய் செலவு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடியதுல ஒரு 20% நீங்க செலவு செஞ்சுக்கிட்டு மற்றதை நீங்க சேமிச்சு வச்சது நல்லது. ஏன்னா திடீர் பணவரவு இந்த மாத காலங்களில் உங்களுக்கு அமைய போகுது. இந்த அக்டோபர் மாதத்துல இருக்க போகுது, அக்டோபர் 12க்கு அப்புறம். அப்படி அந்த காலகட்டங்களில் நீங்க பண செலவுக்காக மற்றவங்ககிட்ட கையேந்த நிலைமை கூட வந்துடலாம். அதனால நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணங்களை மற்றவங்களுக்கு தர்றதுக்கும் யோசிங்க, செலவு செய்வதற்கும் யோசிச்சா சிறந்ததாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல பணம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அந்த பணத்தை வச்சு, புரியுதுங்களா? அதனால பணத்தை நீங்க செலவு செய்யறதையும் யோசிச்சீங்கன்னா பார்த்து செலவு செய்யுங்க, அதுவும் குடும்பத்துக்குள்ள.
தாம்பத்தியங்களுக்கு இடையிலான நல்ல உறவுங்கிறது கணவன் மனைவிகளுக்காக வந்து சேரும். இதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த மேச ராசிக்காரருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் என்பது ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அதுவும் இந்த கல்வி போன்ற விஷயங்களை ரொம்ப எளிமையாக சீக்கிரமா படிச்சு எல்லாத்துலேயும் முன்னுக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மேச ராசிக்கார நண்பர்கள். இவங்க சினிமா துறைகள் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால் அவங்க எதிர்பார்த்தபடி சம்பளம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க புகழினை பெறுவீங்க. முக்கியமா நீங்க அதிகப்படியான வேலை செய்யக்கூடியது இந்த சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். அல்லது நீங்கள் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களை சுத்தி பார்த்தீங்கன்னா எப்போதும் அதிகப்படியான சத்தம் கேட்கக்கூடிய இடங்களாக இருக்கும். கவர்மெண்ட் உத்தியோகத்திலையும் நீங்க இருப்பீங்க. வக்கீல் போன்ற வேலைகளையும் நீங்க பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. சரி, இப்போ உங்களுக்கான இந்த கல்வி விஷயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் இந்த காலகட்டங்களில் தேர்வு எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய வாழ்க்கையில சரியான ஒரு பாதையில தான் இப்போ நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உங்களுடைய குழந்தைகளும் நீங்களும் பாதையை மாற்ற வேண்டாம். இதுதான் சரியான ஒரு விஷயம். அதுலேயே நீங்க பயணித்தீர்கள் என்றால் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் கட்டாயம் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியாக மேஷத்தினுடைய ராசி அதிபதி யாரு? முருகப்பெருமான். அவருடைய அனுகிரகம் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல முன்னேற்றத்திற்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பிப்பீங்க. எந்த ஒரு கோபமும் வன்மமும் இல்லாமல் உங்களுக்கான வேலைகளை நீங்க சரியா செஞ்சுக்கிட்டே இருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான நேர காலம் அமைந்ததால் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் 12க்கு அப்புறம்லாம் செல்வம் பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேர்ந்து நன்மைகள் நடக்கும். முழுமையான மனசோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தலையெழுத்தை முழுமையா மாறிடும். சரி, இதையெல்லாம் தாண்டி நீங்க முருகப்பெருமான் நினைச்சு ஒரு பரிகாரம் மட்டும் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலரால மாலைகளையோ அல்லது பூச்சரமாவோ கொடுத்து கும்பிடணும். சரிங்களா? சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாலையை நீங்க முருகப்பெருமானுக்கு சாத்துங்க. தினமும் சாத்த வேண்டாங்க, வாரத்துல ஒரு நாள் அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அது எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க. நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட நாட்களில் கூட போய் முருகப்பெருமானுக்கு ஒரு மாலையை சாத்திட்டு வந்தாலே போதும். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி கொடுத்து நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து நல்லதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ வருகின்ற காலங்களில் இந்த மேஷத்துல ஓரளவுக்கு நன்மைகளும் முன்னேற்றம் இருப்பதால நீங்கள் குறைகள் இல்லாமல் வாழ்வதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்குங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மை உறுதியா நடக்கும்ன்றதை சொல்லிக்க முடியும். நம்புங்கள், நம்பிக்கோற்றுங்கள். இந்த மேஷ நாட்டினுடைய காலகட்டங்கள் மாறப்போகுது, நல்லது நடக்கப் போகுது. நம்பிக்கோட்டு பாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.